அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். இன்று திங்கள் பொழுது 17ஆம் தேதி ஜூன் மாதம் 2024. நேரம் லண்டனில் 5:57. இப்பொழுது வாசிப்பரும் உரையரும்பு சற்று நேரங்களில் முகநூல் சரி வரும் என்ற நம்பிக்கை கொள்வோம். வழமை போலவே அத்தனை நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றது. வாசிப்பரும் உரையரும்பு அதனைத் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சிகளை மூவர் இருக்கின்றீர்கள் சொல்லிக்கொள்ளலாம். அதே நேரம் வாசிப்பரும் உரையரும்பு நிறைவடைந்தது. அபிராமிக்கான வாழ்த்து நேரம் இருக்கின்றது. இன்று 100 தொடும் அபிராமிக்கு இனிய வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளலாம். ஹபிஷாடை எப்போ? இன்றைக்கு அடுத்த கிழமையா?
அடுத்த கிழமை.
அடுத்த கிழமை.
அடுத்த கிழமையோட நீங்கள் ஹாலிடேயா? இல்லை நீங்கள் ஓ
அதுக்கு அடுத்த கிழமை ஹாலிடேயோ?
ஓகே, அப்படின்னா ஹபிஷாட அடுத்த கிழமை. ஆகவே வாசிப்பரும் முறை நடந்ததும் அபிராமிக்கான வாழ்த்து நேரம். இப்போ வாசிப்பரும் முறையரும் வேறு வேறு என்ன நிகழ்ச்சிகள் இருக்கின்றது என்பதை மூவரும் அல்லது இருவரும் பகிர்ந்து சொல்லிக் கொள்ளலாம். வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான வணக்கம் வாணி மாமி.
உற்சாகமான வணக்கம் வாணி, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வாங்க.
ஓகே, நாங்க முதலாவது வாசிப்புறம்பு
பேருந்து அபிராமியின் ஆற்றலும் அறிவும் நிகழ்ச்சி 100.
கிசாந்த்.
கிசா
கிசாந்த்.
கிசா என்ன செய்றீங்க?
கிசாந்த். Oh my God, egal. பின்பு
அடுத்த நிகழ்ச்சி என்ன? அபிராமியின் ஆற்றலும் அறிவுக்கு பிறகு.
இல்லை,
ஹபிஷாகாவின் சாதனை மனிதர்கள்.
ஆ,
ஓகே, பின்பு பவித்ராவின் கதை சொல்லும் நேரம். அபிஷா
பின் அதுக்கு பிறகு
ஒரு மாமியின் நிகழ்ச்சி.
போஸ் மாமாவின் புல சமூக நிஜங்கள் சன்ரைஸ் ரேடியோ.
ஆ அதுதான்
நன்றி,
யா, அதுதான் அதுதான்.
அதுதான்.
ஓகே.
பிறகு சன்ரைஸ் செய்திய, அதுக்கு பிறகு சன்ரைஸ் செய்திகள்
யா, I is yeah sunrise. இப்ப இன்று தொடங்க போறோம்.
வாசி பரம்பு பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னம் திருக்குறள் வந்து அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை என்பட்கண் வற்ற மரம் தரும் தற்று. அண்ட் பழமொழியும் நினைக்கிறேன் நான் சொல்றேன். ஓகே, கரும்பு கசப்பது வாய்க்குற்றம். ஸோ யார் இன்று ஒளிபரப்ப போறீங்க? கிசாந்த்.
என்ன அந்த சத்தம்?
மிஸ்டர் ஆதவன்.
ஓ,
மன்னிப்போட நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அம்மா.
ஓ,
இணைய முடியும் என்றால் திரும்பவும் இணைகிறேன். நன்றி எல்லோருக்கும், வாழ்த்துக்கள். நன்றி வாணியக்கா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Who left first has to do it. Kisant Simbu.
ஒரு புழு ஓடுது.
ஓகே, நான் போடுறேன். நான் எடுத்துட்டேன். நீங்க தான் போட மாட்டீங்களே, அதெல்லாம் நான் தானே.
வணக்கம். நன்றி.
மகிழ்ச்சி. வே, இன்னைக்கு வந்தாக்கலன்னு தானே?
ஓ, நான் ஹபிஷா மற்றும் கிசாந்த். கிசாந்த் நோ.
வணக்கம். வாசிப்பெருமா 669.
சத்தம் ஓகே.
நான் இன்னைக்கு ஒரு தீவு, அதாவது இலங்கை பற்றி எழுதியிருக்கணும் வாசிக்க போறேன். இலங்கை ஒரு தீவு ஆகும். இதன் நாலு பக்கங்களும் கடலால் சுற்றியுள்ளது. இலங்கை இந்தியன் பெருங்கடலில் உள்ளது. இது மாம்பழ வடிவம் போல் இருக்கும் என்று கூறுவார்கள். இங்கே தேயிலை தோட்டங்கள் ஒரு மிகப்பெரிய வியாபாரம் ஆகும். பல தமிழர்கள், சிங்களவர்கள் இங்கே வாழ்வார்கள். இதனை முந்தி சிலோன் என்று அறியப்பட்டுள்ளது. இங்கே ஒரு மிகப்பெரிய விமான நிலையம் உள்ளது. இது கொழும்பில் உள்ளது. இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடும் அனைவருக்கும் பிறந்த விடைபெற. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் முயற்சி வணக்கம்.
ஓகே, அடுத்தது கிஷான்.
வணக்கமான வாசிப்பு 641. நான் நினைக்கிறேன் ஒரு விதமான தீவு பற்றி வாசிக்க போகிறேன். மால்தீவ்ஸ் ஒரு மிக சிறிய ஆன நாட்டு ஆகும். இது ஒரு தீவு என்று கூறப்படும். மால்தீவ்ஸ் நாட்டு 98% முஸ்லிம் ஆகும். இது 26ஆம் தேதி ஜூலை மாதம் 1965ஆம் ஆண்டு இண்டிபெண்டன்ஸ் கூறப்பட்டன. இதன் பாப்புலேஷன் 2022ஆம் ஆண்டு 5015,132 பேர்கள் ஆகும். இதன் GDP per capita 50,093 ஆகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் கபிஷா. எனக்கு கிஷாந்த் இந்த வீடியோ கிடைக்கலையே, பார்க்க முடியல, குரல் தான் கேட்க முடியும்.
தெரியலையா கிஷான் வீடியோ?
உங்களுடைய படம் தான் வணக்கத்துடன் இருக்கிறது, எங்களுக்கு தெரியல. அதுக்கு பார்க்க.
ஆம், அப்படித்தான். ம் ம்.
வணக்கம்.
சிறிய
மன்னிப்புறேன் மன்னிப்புறேன், நினைக்க ஃப்ரீஸ் ஆயிட்டு. ஓகே, கிஷான் திருப்பி போடுறேன்.
நன்றி கபிஷா.
வணக்கம்.
141.
வணக்கம்.
நான் நினைக்கிறேன்.
ஒரு விதமான தீவு பற்றி வாசிக்க போகிறேன். மால்தீவ்ஸ் ஒரு மிக சிறிய ஆன நாட்டு ஆகும். இது ஒரு தீவு என்று கூறப்படும். மால்தீவ்ஸ் நாட்டு 98% முஸ்லிம் ஆகும். இது 26ஆம் தேதி ஜூலை மாதம் 1965ஆம் ஆண்டு இண்டிபெண்டன்ஸ் கூறப்பட்டன. இதன் பாப்புலேஷன் 2022ஆம் ஆண்டு 5,015,132 பேர்கள் ஆகும். இதன் GDP per capita 50,093 ஆகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும்.
நமக்கு சத்தகம் நான் நாட்டை பற்றி வாசிக்க போகிறேன்.
வணக்கம்.
டாஸ்மானியன். இது ஆஸ்திரேலியாவில் கிட்டே உள்ளது. இது 68,401 குவாட்ரட் கிலோமீட்டர் ஆகும். 541,071 மக்கள் அங்கே வசிக்கிறார்கள். 13,000 வருஷத்துக்கு முன்னமே இந்த தீவு உள்ளது. இந்த தீவில் ஆங்கிலம்தான் அநேகம் பேசப்படும். இது இந்திஷர் ஓசியானுக்கு பக்கத்திலே உள்ளது. முந்தி இதை வன் தீஸ்மெஸ் என்று அழைத்தனர். இது ஒரு தீவாகும். நன்றி, வணக்கம்.
அவந்திக்கு ஆக்கம் போட்டுனீங்களோ?
என்ன?
ஆக்கம் போட்டுனீங்களா? ஒரே அரும்பு வாசி. ஓகே, சரி. அப்படின்னா இப்போ ஒரே அரும்பு. ஓ சரி, போஸ் ஆயிட்டு திருப்பி.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். 669. நான் இன்றைக்கு உங்களுக்கு எனது போர்ட் பற்றி சொல்ல போறேன். இது எனது அறைக்குள்ள வந்த ஒரு பகுதியிலே உள்ளது. இதுல நான் இப்பொழுதைக்கு இது ஒட்டி உள்ளேன். எனக்கு பரீட்சைகள் தொடர்ந்து மே மாதத்துல இருந்து நடந்து கொண்டிருந்தபடியால் நான் இவ்வளோத்தையும் இப்படி ஒட்டி வைத்திருந்தேன். இது ஒரு முக்கியமான பரீட்சையா.
எனக்கு ஃப்ரீஸ் ஆகி கொண்டிருக்கிறது, அதால தெரியாது.
Shall I do it?
Yeah.
பரீட்சை நடந்த பிறகு நான் ஒவ்வொரு நாளும் ஹைலைட் பண்ணுவேன்.
ஓகே, இப்போ ஓகே தானே?
இப்பொழுது இன்னும் கடைசி ஒரு பரீட்சை, அது நாளைக்கு தான்.
Yeah.
அது முடிகிறதுக்கு நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். இது ஒரு கோக் போர்டு ஆகும். அதனால இதுக்கு ஊசியில வைத்து தான் நீங்க இதுல குத்துறது. இதுல அரைவாசி, இந்த மற்ற அரைவாசி ஒயிட் போர்டு ஆகும். இதுல என்னை சந்தோஷப்படுத்தும் விடயங்களை ஒட்டியுள்ளேன். உதாரணமாக இலங்கையில் உள்ள அங்கே நாய்க்குட்டியல் ஓரியோ மற்றும் ராக்ஸி. இதை பார்க்கும்போது எனக்கு இலங்கை ஞாபகங்கள் வரும். இந்த ஒரு குடும்ப படம். இந்த ஒவ்வொரு நாளும் எத்தனை நாட்கள் இலங்கைக்குள்ளது என்று நான் எழுதுவேன். ஏதோ 70 நாட்கள் இருக்கைக்கு நான் ஆரம்பிச்சேன்னா இப்பொழுது 13 நாட்கள் மட்டுமே உள்ளது. எனக்கு நல்ல நல்ல எக்ஸைட்டிங்காக இருக்கிறது. எப்பொழுது என்றும் நான் காத்திருக்கின்றேன். இது நான் போன வருஷம் இலங்கையை பற்றி பண்ணின ஒரு மேக்னெட். இதுல நான் பல பல பிரபல்யமான பகுதிகள் எல்லாம் இருக்கின்றது. பின் இது எந்த குட்டி படம், இது டல்க்ஷன், பின் இது கிஷான் என்ற சின்ன பிள்ளை படம். பின் இதே நாள் போன வருஷம் எனது சித்தி அக்கா கனடால இருந்து லண்டனுக்கு முதல் முதலாக வந்திருந்தவ. அதனால் இன்றைக்கு பார்க்கும்போது அதுல இருந்து நல்ல ஞாபகங்கள் வந்திருந்தது. பின் இது என்ற சித்தின மகள், ரெண்டும் ஒரே ஆள் தான். அப்ப இதுதான் ரியம்பு. நன்றி, வணக்கம்.
எழுநூத்தி உச்சாரணம் 890.
வணக்கம் மாமா, ரியம்பு 643. நான் இன்றைக்கு இந்த DJI பற்றி சொல்ல போகிறேன். இது DJI Mobile 6. இது நீங்கள் Osmo app எடுத்து இப்படி செய்யலாம். இது ஒரு கிம்பிள் ஆகும். இது உங்களோட ஃபோனில் இந்த மேக்னெட்லேயே அட்டாச் பண்ணி இது செய்யறது. இது இப்படி தான் இருக்கும். பின்ன ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும் ஸ்டேபிளைஸ் பண்ணுறதுக்கு இப்படியாக. இது எப்படி திறக்கணும் வேண்டாம், இந்த சிம்பிள் இப்படி லொக்கில் இவ்வளோ அமைது மேலே லிஃப்ட் பண்ணணும். இப்படி மேலே லிஃப்ட் பண்ணிப்ப இந்த சிக்னல் காட்டும். இது ஸ்டேபிலிட்டி மோட்ல இருக்கு. அப்புறம் இந்த இதுக்காக இந்த டாட் இருப்பதனால் இதுலயும் ஒன்று இருக்கு. அது நீங்க மேட்ச் பண்ணிக்க இப்படியா கனெக்ட் பண்ணும். உங்களை போன்ல தான் இங்க போடுறது. அப்புறம் அந்த ஆப்ல நீங்க கனெக்ட் பண்ணிக்க இந்த பட்டன்ஸ் எல்லாம் அதோட கனெக்ட் பண்ணலாம். இதோட இப்போ கனெக்ட் பண்ணி ரெண்டு ஃபோன் அதுல போடணும். அப்புறம் நீங்க இதுவை யூஸ் பண்ணலாம், ரெக்கார்ட் பண்ணலாம். அப்படியா போன்ற வகைகளாக இதுல இருக்கு. அத்துடன் எனக்கு என்ன பிடிக்கும் ஃபீச்சர்னா, இது மேல கொஞ்சமா இழுத்தா ஒரு கிம்பிள் விட ஒரு எக்ஸ்டென்ஷன் ரோட் இருக்கிறது. இது ஏனென்றா உதாரணமாக ஒரு பெரிய கிரவுட் இருந்தால் உயரமான ஆட்களுக்கு முன்னால் இருக்க இப்படியா மேலே போட்டு ரெக்கார்ட் பண்ணலாம். அப்புறம் அதை ஈஸியாக இப்படியா பூட்டலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஒரு 624 சிந்தனை நம்மளுக்கு இந்த மினியன்ஸ் தமிழ் பண்ணி இது வந்து என்ன பேர் தான் எம்ப்ரேஸ் your friends என்ற பெயர் ஆகும். அப்புறம் இது வந்து இப்படி மினியன் ஃபார்மாக இருக்குது. அப்புறம் இது வந்து ஒரு எம் என்ற ஒரு புது மூவி என்று வரப்போ அதுக்காக இதை அவர் செய்தார்கள். இது நாங்கள் வந்து லிடில் என்ற கடையில் அம்மா எனக்கு வாங்கி தந்தவர். இதன் விலை வந்து 1 ஃப்ராங்க் 20 ஆகும். அப்புறம் இது வந்து இப்போ இந்த கம்மியை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மினியன் மனிதருக்கு மேலே மஞ்சள் நிறம் மற்றும் உடம்பு அவருக்கு நீல நிறமா இருக்கும். இது வந்து 175 கிராம். அத்துடன் 17வது மே 226 மட்டும் சாப்பிடலாம். இப்போ நான் 15 டேட் முடிச்சேன்னா டேட் முடியவில்லை. அத்துடன் இதில் அதிகம் வந்து எனர்ஜி உள்ளது, பின்புதான் இனிப்பு வருகிறது. ஆனால் என்றாலும் நிறைய சாப்பிடலாம். ஆனால் நல்லா சுவையா இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வீடியோ. வணக்கம்.
ஓ, அமீஷும் வந்திருக்கிறார். சரி.
வணக்கம், நான் அமீஷ். நான் ஹெட்ஃபோன்ஸ் பற்றி ஒரே ரொம்ப சொல்ல போறேன். இது வந்து பீட்ஸ் ஹெட்ஃபோன். அதில் பி என்று போட்டுருக்கு, இதில் ப்ளூ கலர் போட்டிருக்கு. இதில் நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இங்கெல்லாம் நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அதில் மியூசிக் அப்படி வரும், சவுண்டா அப்படி வரும். அப்படி இருந்தா ஓகே. இது வந்து ஹெட்ஃபோனுக்கு போடுறது. இது பிளக். இந்த பிளக் வந்து உள்ள போடணும், பிறகு வெளியில எடுக்கணும். இப்படிதான் மியூசிக் லிசன் பண்ணிக்க அப்படி கனெக்ட் ஆகும். பிறகு இப்படி இது அப் அண்ட் டவுன் பெண்ட் ஆகும். இப்படி இதுவும் இப்படி செஞ்சா அப்படி ஹெட்ஃபோன் வைப்பீங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம்.
வாசிப்பரும்பு பாப்போம். அமீஷ் போட்டிருக்கிறாரான்னு தெரிய போட்டுனீங்களா? ஓ சரி, ஓகே ஓகே.
போட்டேன் ஹாபிஸா. வணக்கம்,
இப்போ அன்ஃப்ரீஸ் பண்ணணும். ஆ சரி.
நான் அமீஷ். நான் காலை நேரம் பற்றி வாசிக்க போறேன். காலை நேரம் மிகவும் சுறுசுறுப்பான நேரம். பறவைகளின் இசை ஒலியுடன் காலை விடியும். பள்ளி செல்லும் பிள்ளைகள் துயில் நீங்கி எழுவர். தங்கள் காலை கடன்களை முடிப்பர். உணவு உண்டு தங்கள் புத்தக பைகளை தூக்கி கொண்டு தெருவில் இறங்கி நடப்பர். பெற்றோர் தங்கள் குழந்தைகளை காப்பகத்தில் விட்டு விட்டு தாங்கள் தொழிலுக்கு செல்வதற்காக மிகவும் விரைவாக செல்வர். நன்றி, வணக்கம்.
ஓகே, அமிர்தனும் இணைஞ்சிருக்கிறார். ஆனா ஆக்கம் போடல. ஓகே, அது பரவாயில்ல. அப்ப அவ்வளவுதான்.
வணக்கம் ஹபிசா.
நன்றி, வணக்கம் தவழ்ச்சி.
ஆமாம், நான் உரையரம்பும் வாசிப்பரம்பும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் சிறப்பான தகவல்களை கொண்டு வந்தால் இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்திருக்கும் இளையவர்களுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உற்சாகம் உற்சாகமான வணக்கம் மணிக்கா.
தர்ஜினி வாங்கோ, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி, வணக்கம் தவழ்ச்சி. வணக்கம் தாட்சினி ஆண்டி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாசிப்பெரும்பு உரையரம்புடன் இணைந்திருந்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மிக சிறப்பு. உரையரம்பு மிக அழகா இருந்தது. கிஷாந்த், அபிஷா, அபிராமி அவர்களுடன் அமீஷ் உங்களுடைய உரையரம்பு அழகா இருந்தது. அழகான ஹெட்போன். இந்த ஹெட்போன் போட்டு பார்த்திருக்கிறேன் அமீஷ் உங்களை நான் ஏற்கனவே கவனி பார்த்திருக்கிறேன். அந்த ஹெட்போனை தான் கொண்டு வந்து வாழ்த்துக்கள்.
ஓ நன்றி தாட்சினி ஆண்டி.
அபிராமி இனிப்புத்தான் கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த ஒவ்வொரு ஆளையும் சாப்பிடுற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி யோசிச்சிருக்கிறேன். நல்ல நல்ல ஒரு எறும்பு. நான் அப்படி நான் பார்த்ததுல உங்களோட ஒரு எறும்பு மூலம் தான் அப்படி எல்லாம் இனிப்பு இருக்கான்னு தெரிஞ்சது. நன்றி அபிராமி. இந்த வந்துட்டார் முன்னுக்கு. கிஷான், நீங்களும் அந்த ஸ்டாம்ப் பெட்டி நல்ல வடிவா நின்று கொண்டு சொல்லி இருந்தீங்க. நீங்க அரைவாசி தான் தெரிஞ்சீங்க, நல்ல தெளிவா இருந்தது. நீங்க சொன்ன விதமும் அதை பார்க்கக்கூடிய மாதிரி வடிவா இருந்தது கிஷான். வாழ்த்துக்கள். ஹபிஷா, உங்களுடைய அந்த போட்ல செய்திருக்கிற விதம் மிக சிறப்பு, ரொம்ப அழகா இருக்குது ஹபிஷா. நல்ல திட்டமிடல், அது அழகா இருந்தது. அதை கிட்ட எல்லாம் காட்டி அந்த இவ்வளவு இவ்வளவு டெஸ்ட் அவங்களுக்கு ஒரு டக்குன்னு வந்து போச்சு. நல்லா இருந்தது ஹபிஷா. அந்த எழுத்துக்களை அப்படி ரெட் மார்க்கால முடிய முடிய நிப்பாட்டுவீங்க, அதை அலை இதண்டுவீங்களா, ரைட்டா கீறுவீங்களா?
ஓ, ஹைலைட் பண்ணி விடுவேன்.
அதான் அதான் நல்லா இருந்தது ஹபிஷா. அப்படி பார்க்கறது அழகா, அது பக்கத்துல என்ன இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டது நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள். இணைந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, இருக்கிறவர்கள் சொல்லிக்கொள்ளுங்க உங்கள் ஆக்கங்களை.
வணக்கம்.
ஓகே, நான் லீவ் பண்றேன். நன்றி.
எங்க அமிஷ் ஓடிட்டார். ஓகே, அவர்
அமீச போயிட்டார்.
ஓ, நன்றின்னு சொல்லிட்டு விடை பெற்றுட்டேன்.
ஆ சரி, அவர் மின்னலே தானே. சரி,
நானும் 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 எல்லோருக்கும் எல்லா குட்டிகளுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். நானும் பக்கத்துல இருந்து உங்களுடைய இதை காது கொடுத்து கேட்டு பார்க்கையில காது கொடுத்து கேட்டு
வணக்கம். சரி,
எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடரட்டும். தனித்தனி அந்த முறையில நான் சொல்ல விரும்பையில எல்லாத்தையும் இன்னும் கிரியேட்டிவிட்டியை இன்னும் கூட்டுங்கோ. கொஞ்சம் ஐடியாக்கள் நிறைய. சும்மா கடமைக்கு ஒன்றை தந்தாச்சு ஏதாவது ஒன்று செய்து முடிக்கணும்னு நினைச்சு நாங்கள் செய்யக்கூடாது. அதுல இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க எப்படி அதை கொண்டு வரலாம், இதை இன்னும் மெருகூட்டலாம். ஒரு ஆளை உங்களோட வீடியோ வரையக்களை தட்டி பார்த்துட்டு போற மாதிரி இருக்கக்கூடாது. அதுல நின்று நிலநிறுத்தி ஏதோ சொல்ல வரையணும்ன்றதை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்படி கொண்டு போகணும். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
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 வணக்கம். உரையரம்பு வாசிப்பம் செய்தவருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
வணக்கம் மாமி. ஆய்வு செய்த சிறப்பான வாழ்த்துக்கள்.
நாங்கள்
நன்றி நன்றி நன்றி.
நாளையில இருந்து செய்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி,
வணக்கம் லோகம். வணக்கம் வாணி மாமி. நீங்கள் முகாம்பு வாசிப்பம்பு நீங்க வடிவாத்து நீங்கள் அதுக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
பிறகு வாணி மாமிக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் லோகம்.
நன்றி.
நன்றி ஆதவன்.
வணக்கம் வாணியக்கா, எல்லோருக்கும் உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
எல்லாற்ற உரியரம்பு வாசிப்பரம்பு சிறப்பு எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாணி மாமிக்கு உதவி செய்த அபிராமி, ஹபிசா நன்றியை சொல்லிக்கொண்டு கிஷாந்தும் இருந்தவர் கிஷாத்துக்கு நன்றி சொல்லி அமிர்தன், அஸ்மிகா, அவந்திகாவும் இருக்கிறா, அவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நன்றி. நன்றி வாணிகா, நன்றி, வணக்கம்.
நன்றி ஆண்டி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அடுத்து வருகிற நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு அடுத்த கிழமையிலிருந்து திரும்பவும் இணைவோம் என்று கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் தமிழ் ரெண்டி.
நன்றி.
சரி.
வாணி மாமி.
ஓம்.
எனக்கு சர்டிபிகேட்டும் கப்பும் கிடைச்சிருக்குது. நான் முறையாவதுதான் எதிர்த்து முறையாவது
என்ன என்னத்துக்கு?
ஆ, கெட்டிக்காரன்.
என்னத்துல கெட்டிக்காரன்? என்னத்துல?
என்னன்னு சொல்லுவோம், என்னத்துக்கு?
எமது திருப்புகளுக்கு நான் முறையாமுதம் எதிர்த்தேன்.
திருக்குறள் இல்லையா?
ம்.
கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்த்துக்கள் இருவருக்கும்.
எல்லாருக்கும் நன்றி. அம்மா அப்பாக்களுக்கும் நன்றி.
ம்.
யாருக்கு நன்றி?
அம்மா அப்பா.
அம்மா அப்பாக்கு. அவர்கள் தானே கொண்டு இழுத்தது. சரி.
அம்மா அப்பாவுக்கு செய்யலையே.
வாணி மாமி, இங்க பாருங்க.
ஆ,
அக்கா வாணி மாமி அக்கா 10வது
கெட்டிக்காரிய நக்காவும்.
வாழ்த்துக்கள்.
ரெண்டு ரெண்டு.
நீங்க ஒன்று, அக்கா ரெண்டா?
ஓ.
அது என்ன, நீங்க தம்பி ஒண்டா வருவீங்க, அக்கா ரெண்டா வருவீங்க. அக்கா தானே ஒண்டா வந்திருக்கணும்.
நான் தான் எது தெரியும்.
வணக்கம் வாணியக்கா. அவர் அதிபாலர் பிரிவு, அவ பாலர் பிரிவுல இரண்டாம் இடம்.
வணக்கம்.
நானா கீழ்பிரிவுனா?
ஓகே ஓகே.
பாலர் பிரிவு இந்த
நோ, நான் கீழ்பிரிவு.
ஓகே, அது நேற்று பாட்டு.
ட்ராஃபி இப்பதான் கொடுத்தாச்சுதா பள்ளிக்கூடத்துலையா?
இது தமிழ் பள்ளிக்கூடத்துல பிள்ளை இருக்கு. இனி அடுத்த போட்டி இருக்குது. அமிர்தனுக்கு முதலாம் இடம் எடுத்தவ மட்டும்தான் போவினம்.
ஆ, அதில் இருக்கு போட்டி.
நான் தான் புரியாது.
ஓகே ஓகே.
ஓ, கீழ் அது.
சரி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி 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 வணக்கம், நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
வாசி பெருமுதம் செய்த எல்லா குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி
சரி, நன்றி, வணக்கம். அபிராமி கவிஷா வாசிப்பரும் பக்கம் செல்லலாம்.
நன்றி.
லட்சணா இருக்கிறார். கிஷாந்த் என்ன நோண்டி கொண்டிருக்கிறார்.
எல்லோருக்கும் இன்று
கண்ணை நோண்டி கொண்டிருக்கிறார். ஓ.
எல்லோருக்கும் வணக்கம். வாசிப்பு செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மற்றும் ஒளிபரப்பின அபிஷாக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் மற்றும் எல்லோருக்கும் நன்றி. வாணி மாமிக்கும் நன்றி.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று வாசி பெருமை செய்த எல்லோருக்கும் சிறப்பான.